சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து வாழும் மனிதருக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆண்டவனோட கட்டளை மனசுக்கு ஆறு மட்டும் போருமா? ஏன்னா இந்த மனசுனால தானே எல்லாமே. ஆனால் மனித மனமுடையவன் தான் மனிதன். மனம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த மனம் படுத்தும் பாடை ஒவ்வொருவரும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதோட இயல்பே அது. அதை குறை சொல்லி எல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதோட இயல்பே மனம் ஒரு குரங்கு என்று கூட சொல்வார்கள். குரங்கு என்றால் அது கிளைக்கு கிளை அப்படியே தாவிட்டு ஒரு நிமிஷம் சும்மா இருக்காது. நம்ம மனதும் அப்படி தானே இருக்குது. திடீர்னு ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி போகுது, திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படிங்க போகுது. திடீர்னு ஒருத்தர் செஞ்ச துரோகமும் இதையும் ஞாபகத்துக்கு கொண்டு வருது. திடீர்னு ஒருத்தர் செஞ்ச நல்லது ஞாபகத்துக்கு வருது. ஏதானு ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று எதையான நினச்சி ஒன்று துன்பப்படுவது இல்லை இன்பப்படுவது, போராட்டம், அமைதி இல்லாமல் திகழ்வது. சரி, என்ன பண்ண முடியும்? மனுஷனுக்கு மனசுங்கிறத கொடுத்தாச்சு, அதோட இயல்பு இப்படி தான். எப்படி தான் அதை இது பண்ணுறது? அது பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் பகவத்கீதையில் கேட்கிறார், மனசை கட்டுப்படுத்த முடியவில்லையே கிருஷ்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதே என்று. பகவானும் அதை ஒத்துக்கொள்கிறார். கஷ்டம்தான், ஆனால் அதற்கான முயற்சியை நீ எடுத்து பழக்கப்படுத்தினால் நீ அதிலிருந்து அதை அடக்க முடியும் அப்படிங்கிற. அதனால் மனதை ஒழிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் கஷ்டம்தான். அது ஒரு சில பேருக்கு குருவின் அருளாலும் பகவான் அருளாலும். நம்ம சதாசிவ பிரம்மேந்திரால் என்பவர் இருந்தார், பெரிய மகான். அவருக்கு அப்படி தான் மனமே இல்லாமல் தான் இருந்தார். மனமெல்லாம் அழிந்து விட்ட ஒழிந்து விட்டது அவருக்கு, எந்த இதுவும் கிடையாது. அதேமாரி இருந்தார். அந்த இது கூட கேள்விப்பட்டிருப்போம் நம்ம எல்லோரும். அது அவர் மாதிரி சில பேருக்கு பகவான் கடாட்சத்தால் கிடைக்கலாம், பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் கிடைக்கலாம். நம்ம மாதிரி சாதாரண மக்களுக்கு எப்படி அதை அடக்குவது? பயிற்சி தான் செய்ய வேண்டும். என்ன பயிற்சி செய்வது? அதற்காக தான் நம் பெரியோர்கள் இறை நாமம், நாமத்தை சொல்வது, அதாவது ஜபம் செய்வது, தியானம் செய்வது, இது மாதிரி அந்த மனசை அப்படி கொண்டு போய் அதை போய் பழக்கப்படுத்துறது வேறு ஒன்றுக்கு. அது எதையான ஒன்று போட்டு பிடிச்சி தொங்கிட்டு தானே இருக்கும். அதுக்கு முதல்ல நல்லதை கொடுக்குறது, நல்ல சிந்தனை, நல்லதையே நினைக்கிறது, நல்லதையே பார்க்குறது. எல்லாம் மனசு பார்க்கலன்னாலும் ஐம்புலன்கள் தான் அதெல்லாம் செய்து பார்க்குறது, கேட்குறது, பேசுகிறது எல்லாம் பண்ணால் கூட அந்த மனசோட கட்டளைப்படி தான் அது நடக்குது. அந்த ஐம்புலன்களும் ஜடம்தான், அதுக்கு ஒன்றும் தெரியாது. மனம் இயக்கிறது. மனத்தை யார் இயக்கிறார்? மனத்தை பகவான் தான் இயக்கிறார். உள்ளே இருக்கும் அந்த ஒளி தான், அதனால தான் மனம் இயங்குகிறது. ஓ, நமக்கு எல்லோருக்கும் அந்த வழி தெரிந்து விடாது. ஆனால் அதை அடக்கினால் அதில் கிடைக்கும் ஒரு ஒரு அமைதி, பேரமைதி, ஆனந்தம், அதை அனுபவித்தவர்கள் திரும்ப அதிலே தான் இருப்பாங்க. அதுக்காக அவர்கள் உலகில் உள்ள தொழிலோ மற்ற வேலையோ அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. சுருக்கிக்கிறது. ஆனால் அவசியம் இதெல்லாம் பற்றி எல்லாம் தெரி தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் ரொம்ப அவசியம் இல்லாத பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, போகிறது வர்றது. நம்மளுக்குன்னு உள்ள கடமையை பண்ணுங்கிறது, அதுக்குள்ளே வேலையை பண்ணும்போது அதுக்கு கான்சன்ட்ரேஷனாக அதில் பண்ணுறது கொள்வது. அதை தவிர அந்த மனசை அப்படி திருப்பணும். அது எங்கேயானு மேய போகும்போது ஏன் இது நம்மளுக்கு எதுக்கு இது, நம்ம அதை அடக்கணும்னுலாம் நினச்சிட்ருக்கோம். அதை அடக்க முடியாட்டால் கூட அது ஒரு கண்ட்ரோலுக்கானு கொண்டு வரலாம் இல்லையா? ஃபுல்லாகவே ஒழிக்க முடியாட்டாலும் அது ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு தானே நம்மளோட எய்மு. நம்ம அதுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு சமயமும் அதை திருப்பி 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 அந்த இதை இது பண்ணணும். இப்போ குதிரையை கூட மனசுக்கு இதுவாகப்பா சொல்லுவாங்க, சரி கெட்ட ஓடும். அதே குதிரைக்கு ஒரு கடிவாளம்னு வாயில் ஒரு இதை வச்சு போட்டு அது கையில் பிடிச்சிட்டு கண்ணுக்கு ரெண்டு பக்கமும் ஒரு கவசத்தை கட்டி விட்டு போக சொல்லி அதை கையால் அந்த க கடிவாளத்தை பிடிச்சி இது பண்ணும்போது அது திமிரெல்லாம் அடங்கி போய் அது எங்கே எங்கே போகணுமோ அப்படி போகும். இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடாது, கண் வேறு கட்டியிருக்கும், நேராக பார்க்கும் போகும். கிட்டத்தட்ட அதேமாரி தான் நம்ம மனசும். அதனால் நல்லதையே சிந்திக்கிறது, நல்லதையே பார்க்கறது, நல்லதையே கேட்கறது, எல்லா விதத்துலேயும் நல்லதையே சேர்த்துக்கொள்ள வேண்டியது. அதுக்கப்புறம் தானாகவே அது வந்து தறிகெட்டு போவது நின்று போய்விடும். அதனால் வரும் சுக துக்கங்கள்லாம் வராமல் மனம் தானாகவே ஒரு அமைதி பெறும். அதற்கு முயற்சி, ஜபம், தியானம் இது போன்றவற்றை முதலில் முயற்சிப்பது, பகவான் மேலே ஒரு பக்தி வச்சுக்கொள்வது, நல்ல விஷயங்கள் இருக்கணும்னா அது மாதிரி மகான்கள், ஞானிகள் அவர்களுடைய போதனைகள் எல்லாம் கேட்பது, படிப்பது, இவ்வாறு இந்த மனதை நல்ல விதத்திலே செலுத்தி கொண்டு போகும்போது அது நடக்கும். ஏன்னா மனம்தான் நம்மளுக்கு நண்பனும் அதுதான், நம்மளுக்கு வந்து பகைவனும் அதுதான். ஸோ அந்த மனம் சரியாக இருந்தாலே எல்லாம் சரி. புத்திங்கிறது நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறது தான் புத்தி. ஆனால் மனசுங்கிறது ரெண்டும் கலந்து தான் இருக்கும், எல்லாம் இருக்கும். நம்ம முதல்ல நல்லதாக சிந்திச்சு அதுக்கப்புறம் அதையும் விட்டு மனம் தெளிவு பெற்று எப்போதும் ஒரு அமைதியாக இருக்கிறதுக்கு மனசை நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒவ்வொருவரும் நம்ம முயற்சி பண்ணணும். மனமுள்ளவன் தான் மனிதன். ஆனால் அந்த மனதை அடக்கி வைப்பவன், அடக்கி ஆள்பவன் புனிதன். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.